பைம்பொழில்ங்கிற அழகான கிராமம். அந்த கிராமத்தில் எங்கே பார்த்தாலும் பச்சை பசேல்னு ஒரே மரங்களும் செடிகளும் அழகாக வளர்ந்துருந்தது. அந்த கிராமத்தில் இருக்க மக்கள் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த கிராமத்தில் கந்தன்கிற விவசாயியும் அவரோட மனைவி வள்ளியும் ரொம்ப சந்தோஷமாக அவங்களோட குட்டி வீட்டில் மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்தாங்க. காலையில் எழுந்த உடனே அவரோட விவசாய நிலத்துக்கு போய் கடுமையாக உழைப்பார். அதுக்கப்புறம் சாயந்தரமாக அங்கேருந்து திரும்பி வீட்டுக்கு வந்துடுவார். அதே நேரம் அவரோட மனைவி வள்ளியும் ரொம்ப கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, அதே சமயம் ரொம்ப நேர்மையானவங்க. அவங்க காலையில் எழுந்ததும் வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் முடித்து வச்சுட்டு மாடுகளை பார்க்கறதுக்காக மாடுகள் பக்கம் போவாங்க. அங்கே போய் மாடுகள் இருக்க கொட்டகைகளை சுத்தம் பண்ணி அங்கே பால் கறந்துட்டு அதுக்கப்புறமா வந்து கோழிகள் இருக்க இடத்தையும் சுத்தம் பண்ணி அங்கே இருக்க முட்டைகளை சேகரிச்சுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு திருப்பி வந்து சமையலெல்லாம் செஞ்சு வீட்டையும் சுத்தம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஒரு நாள் அன்னைக்கு காலையில் பொழுது விடிஞ்சதும் கந்தன் அவரோட விவசாய நிலத்துக்கு கிளம்புனாரு.
சரி வள்ளி, நான் வயலுக்கு கிளம்புறேன். நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நேர்மையாக இருக்கோம். அதே சமயம் கடுமையாக உழைக்கிறோம். ஆனால் நமக்கு மட்டும் ஒரு முன்னேற்றமும் இல்லை. போன அறுவடை அப்போ விளைச்சல் வேற சரியாக இல்லை. நம்ம வாங்கின கடனை இன்னும் நம்மால் அடைக்க முடியல. நாமளும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டோம். நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது?
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிரும். கண்டிப்பாக நம்ம கஷ்டம் எல்லாம் தீந்துரும். என்றைக்கும் நேர்மையும் கடின உழைப்பும் நம்மளை கைவிடாது. நீங்கள் தைரியமாக வயலுக்கு போங்க.
என்னமோ போ, நீயும் சொல்கிற நானும் கேட்குறேன். சரி வள்ளி, நான் வயலுக்கு போயிட்டு வரேன். கடவுளே, நீ தான் நல்ல வழி காட்டணும். வள்ளியும் தினமும் இதே தான் சொல்கிறா. ஆனாலும் என் மனசு தான் கேட்கல. நான் என்ன உங்கள்கிட்ட புதையலா கேட்டேன்? என் உழைப்புக்கு தகுந்த வருமானம் தானே கேட்டேன். என்னமோ நீயும் என்னை பழி வாங்குற. இருக்கட்டும், என்ன ஆனாலும் நான் என் நேர்மையை மட்டும் விட மாட்டேன். அதே சமயம் கடுமையாக உழைப்பேன்.
இப்படி தனக்கு தானே பேசிக்கிட்டு கந்தன் அவனோட வழியில் நடக்க ஆரம்பித்தான். என்ன பண்ணுறது, நமக்கு இருக்க பிரச்சனையை நம்ம யார்கிட்ட போய் சொல்கிறது? கந்தனும் நம்மளை மாதிரியே கடவுளை தான் நம்புறாரு போல இருக்கு. சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். வயலுக்கு வந்த கந்தன் எப்போதும் போல தன்னுடைய வேலையை செய்ய ஆரம்பித்தார். நாற்று நட்டார், களை பறிச்சார், செடிகளுக்கு நீர் பாய்ச்சினாரு, ரொம்ப கடுமையாக உழைச்சாரு. அவர் குமிஞ்சு குமிஞ்சு எழுந்திரிச்சனால அவரோட முதுகெல்லாம் பயங்கரமாக வலிச்சுது. ஆனாலும் என்ன பண்ணுறது, கடுமையான உழைப்பாளிகளுக்கு வேறு வழி இல்லையே. கந்தன் வேற கடன் வாங்கி வச்சிருக்காரு, அதையும் அடைக்கணும். கடவுள்கிட்டையும் கேட்டு பார்த்தாரு, அவரும் அதுக்கு உதவுற மாதிரி தெரியலை. அப்போ அவர் தானே உழைச்சாகணும். அதே நேரத்தில் வள்ளி அவங்க வீட்டில் அவங்களோட வேலைகளை எல்லாம் செய்ய தொடங்கினாங்க. கடவுளே, எத்தனை தான் இந்த மனுஷன்கிட்ட நம்ம போராடுறது? எவ்வளவு சொன்னாலும் எப்பவும் போல் காலையில் எந்திரிச்சு முதல்ல இருந்து கேட்குறாரு, எவ்வளோ உழைக்கிறது, நமக்கு மட்டும் நல்லதே நடக்கிறது இல்லைன்னு. ம் நம்ம மட்டும் என்ன கனவா கண்டோம் இப்படி விளைச்சல் இல்லாமல் போகும்னு? என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் சமாளித்து தானே ஆகணும். முதல்ல இந்த சாதத்தை வடிப்போம், அதுக்கப்புறமா மாட்டுக்கிட்ட போவோம்.
அடடே, இன்னைக்கு எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? புல்லெல்லாம் சாப்பிட்டீங்களா? அடடே கண்ணுக்குட்டி, நீ என்ன பண்ணுற? அம்மா கிட்ட பால் குடிச்சியா? ரொம்ப சமத்தாக இருக்கீங்க போல இருக்கே இன்னைக்கு எல்லாரும். சரி, நான் உங்களோட கட்டுத்தரையெல்லாம் கூட்டி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பால் இருந்ததுன்னா கறந்து எடுத்துகிட்டு போகிறேன். இன்றைக்கி நான் அதுக்காக தான் வந்தேன். இன்றைக்கும் நீங்கள் எல்லாரும் சமத்தாக இருந்து எனக்கு உதவி பண்ணணும், புரியுதா? ஒரு வழியாக கட்டுத்தரையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து கோழிக கிட்ட போகணும். அவங்களோட இடத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு முட்டைகள் ஏதாவது இருந்ததுன்னா சேகரிச்சுட்டு வரணும். அதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் சமையல் வேலை முடிஞ்சுதான்னு பார்த்துட்டோம்னா இன்றைக்கான வேலை ஓரளவுக்கு முடிஞ்சிரும். கோழிகள்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் தீனி சாப்பிட்டீங்களா? நான் உங்கள் தரையை சுத்தம் பண்ணுறதுக்காக வந்திருக்கேன். இன்றைக்கும் நீங்கள் என் கூட நல்ல விதமாக நடந்து எனக்கு உதவி பண்ணிங்கன்னா சீக்கிரமாக நம்ம வேலையை முடிச்சிடலாம். இப்படி வள்ளி எல்லா வேலைகளையும் முடிச்சிட்ருக்க கந்தன் அவரோட வேலைகளையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துக்கிட்டு இருந்தார்.
அப்பாடா, நல்ல முதுகு வலி, என்ன வேலை! இன்னைக்கு வயலில் நடந்த எல்லாத்தையும் வள்ளிக்கிட்ட சொல்லிட்டு நல்லா சாப்பிட்டு ஒரு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான்.
கந்தன் வீட்டுக்கு வந்ததும் வள்ளிக்கிட்ட அன்னைக்கு வயலில் என்னென்ன நடந்ததுன்னு எல்லாத்தையும் சொன்னார். வள்ளியும் அவங்க செஞ்ச வேலைகள் பற்றி எல்லாத்தையும் கந்தன் கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவங்க கந்தனுக்கு தயாரித்து வச்ச உணவு கொடுத்தாங்க. அவர் நிம்மதியாக அதை சாப்பிட்டுட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமாக படுத்து தூங்குனாங்க. பொழுது விடிஞ்சது. மறுபடியும் வேலை ஆரம்பமாச்சு. அன்னைக்கு கந்தன் எப்பவும் போல் அவரோட வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அவரை நோக்கி ஒரு சத்தம் கேட்டுச்சு. கந்தனையா, கந்தனையா, உங்களை தான், திரும்பி பாருங்க.
அட, என்ன குருவி நம்மளை பார்த்து பேசுது? குருவியா?
ஐயா, நான் குருவி கிடையாது, நான் ஒரு தேவதை. நான் உங்களுக்கு வரம் கொடுக்கறதுக்காக வந்திருக்கேன்.
வரமா? எனக்கு எதுக்கு வரம்?
ஐயா, நீங்கள் ரொம்ப கடுமையாக உழைக்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நேர்மையானவராகவும் இருக்கீங்க. அதனால தான் நான் உங்களுக்கு ஒரு வரம் கொடுக்க போகிறேன். அது என்ன வரம்னு நான் உங்ககிட்ட இப்போ சொல்ல மாட்டேன். நாளைக்கு காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் தான் அது என்ன வரம்னு உங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் நிம்மதியாக உங்கள் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவி அந்த இடத்த விட்டு போயிடுச்சு. குருவி சொன்னதை கேட்ட கந்தன் அதை வள்ளிக்கிட்ட சொல்லணும்னு அவசர அவசரமாக ஓடுனாரு.
ஐயோ, இதை நம்ம கண்டிப்பாக வள்ளிக்கிட்ட சொல்லியே ஆகணுமே. ஆனால் நம்ம சொன்னால் வேற இவ நம்ப மாட்டா. வயலில் சாப்பிட்டு தூங்கிட்டு இருந்தேன்னு நினைப்பா. சரி, இருந்தாலும் நம்ம கண்டிப்பாக வள்ளிக்கிட்ட இதை சொல்லுவோம். வள்ளி, வள்ளி, உங்கள்கிட்ட நான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன விஷயம்? ஆமாம், இன்னைக்கு எதுக்கு இவ்வளோ நேரமாக நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்க? எப்போவுமே வயல்லேருந்து நீங்கள் வரத்துக்கு ரொம்ப நேரம் ஆகுமே. இன்னும் பொழுது சாயலை, அதுக்குள்ளே உங்களுக்கு இங்கே என்ன வேலை?
நான் சொல்கிறத கேளு வள்ளி.
என்ன சொல்லுங்க பாப்போம்.
இன்னைக்கு ஒரு குருவி என்கிட்ட வந்து பேசுச்சு.
குருவி பேசுச்சா?
ஆமா வள்ளி, நிஜமா பேசுச்சு.
இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு?
ஐயோ, நான் சொல்றதை கேளேன். அந்த குருவி இன்னைக்கு நாளைக்கு நமக்கு ஒரு பரிசு தரப்போறதா சொல்லுச்சு.
குருவி உங்களுக்கு பரிசு கொடுக்குது, இதை நான் நம்பணும்.
அது என்னோட நேர்மைக்காக இந்த பரிசை கொடுக்க போறதா சொல்லுச்சு.
நீங்கள் நேர்மையாக தான் இருக்கீங்க, அதை நான் நம்புகிறேன். ஆனால் உங்களுக்கு குருவி பரிசு தருங்கிறதெல்லாம் என்னால் நம்ப முடியாது.
சரி, நாம தான் பார்ப்போமே.
கந்தனும் வள்ளியும் அன்னைக்கு நைட்டு நல்லா தூங்குனாங்க. அதே ஊரில் பீமா ராவ் அப்படின்ற ஒரு பெரிய செல்வந்தர் இருந்தார். அவருக்கு மனைவி கிடையாது, ஒரே ஒரு மகன். அவனும் டவுனில் டாக்டருக்கு படிச்சுட்டு இருந்தான். பீமாராவுக்கு தோட்டம், துறவு, வாசல்னு எல்லா சொத்தும் இருந்தது. கந்தனும் வள்ளியும் காலையில் எந்திரிச்சு தோட்டத்துக்கு கிளம்பலான்னு நின்றுட்டு இருந்தப்போ அவங்க வீட்டை நோக்கி பீமாராவ் வரதை கந்தனும் வள்ளியும் பார்த்தாங்க. கந்தன் வள்ளி முகத்தை பார்த்தான். வள்ளி கந்தன் கிட்ட, ஒருவேளை இந்த குருவி இதைத்தான் சொல்லியிருக்குமோ அப்படின்னு சொன்னான்.
கந்தா, கந்தா, நான் உன்னை தான் பார்க்க வந்தேன். ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் கந்தா. நம்ம தம்பிக்கு மெட்ராஸில் வேலை கிடச்சிருக்கு. அதுவும் டாக்டர் உத்தியோகம். நானும் அவன் கூடயே போயிடலான்ட்டு இருக்கேன். அதனால என்னோடய பூர்வீக சொத்துக்களை என்கிட்ட வேலை செஞ்சவங்களுக்கே கொடுத்துர்லான்ட்டு இருக்கேன். உங்கள் அப்பா என்கிட்ட ரொம்ப நேர்மையாகவும் கடுமையாகவும் உழைச்சாரு. அவருக்கு நான் ஏதாவது செய்யணும்னு அவர் காலத்திலேயே நினச்சேன், முடியல. ஆனால் நான் உனக்கு அதை செய்யணும்னு நினைக்கிறேன். என்னோட பண்ண வீட்டையும் ஒரு காணி நிலத்தையும் நான் உன் பேர்லேயே எழுதி வச்சிடலான்னு இருக்கேன் கந்தா. அதை வச்சு நீ உன்னோட உழைப்பை வச்சு பொழைச்சிக்கோ.
ஐயா, இதை கேட்டு நான் அவர் சந்தோஷப்படுறாரோ இல்லையோ, நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏன்னா அவர் தினமும் நம்ம உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கிறதில்ல கிடைக்கிறதில்லன்னு புலம்பிகிட்டே இருப்பார். எனக்கு ரொம்ப சந்தோஷம். என்ன இருந்தாலும் பெரிய மனுஷன் பெரிய மனுஷன்தான்
வள்ளி, கடின உழைப்பு எப்பவுமே நமக்கு ஒரு நாள் கை கொடுக்கும். அது கந்தா விஷயத்தில் எப்பவும் உண்மையாக தான் இருக்கும்
அப்படின்னு வள்ளிக்கிட்ட சொல்லிட்டு அந்த செல்வந்தர் அந்த இடத்த விட்டு போனார். அவர் போனதுக்கப்புறம் வள்ளி சந்தோஷத்தில் குதிக்க ஆரம்பிச்சா.
ஐயோ கடவுளே, என்னால் சந்தோஷம் தாங்கவே முடியல. இதை நான் யார்கிட்ட போய் சொல்கிறது, என்ன பண்ணுறதுன்னே தெரியல.
வள்ளி, நான் தான் சொன்னேன்ல, நேற்று அந்த தேவதை வந்துச்சு, அது எனக்கு பரிசு தரப்போறேன்னு சொல்லுச்சுன்னு. நீ தான் என்னை நம்பல.
தேவதை வந்ததோ இல்லையோ, எனக்கு அதிலெல்லாம் நம்பிக்கையும் இல்லை. ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, இதை நான் எப்படி ஏற்றுக்கிறதுன்னு தெரியல. இது கனவா நினைவான்னு கூட எனக்கு தெரியல. அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நம்ம கஷ்டம் எல்லாம் தீரப்போகுது. இனிமேல் நாம் நம்ம சந்தோஷமாக நம்ம குடும்பத்தோட நம்ம மாடு கோழி எல்லாம் வச்சு ஹாப்பியாக வாழலாம்.
நம்ம சந்தோஷமா இருக்கலாம் வள்ளி.
இதுக்கப்புறம் செல்வந்தருக்கு சொந்தமான ஒரு காணி நிலமும் அவரோட பண்ணை வீடும் வள்ளிக்கும் கந்தனுக்கும் கிடச்சிது. அவங்க அதை வச்சு சந்தோஷமாக அவங்க மாடுகளோடவும் கோழிகளோடவும் வாழ்ந்தாங்க. கந்தன் வள்ளி கதையிலேருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? என்றைக்குமே கடுமையாக உழைக்கணும், அதே சமயம் நேர்மையாக வாழணும். அப்படி இருந்தால் நமக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே தன்னால் கிடைக்கும்.